கேப்டனை பார்க்குறது எங்களுக்கு கடவுளை பார்க்குற மாதிரி தான். கேப்டன் என்னைக்கு வந்தாலும் அது மாஸ் தான். அவரோட என்ட்ரி ஒரு சில செகண்டாக இருந்தாலும் அந்த என்ட்ரியை பார்க்குறதுக்கு எங்களோட காசு அம்புட்டையும் கொடுக்குறதுக்கு சமமாக நாங்கள் எண்ணுறோம்.
கடைக்குட்டி சிங்கம் சூப்பராக நடிச்சிருக்காரு.
இந்தா கொடுத்து விட்ருங்க, கொடுத்து விட்ருங்க.
கேப்டன் புகழ் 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 கேப்டன்.
முதல் முதல் இலை போட்டு சோறு போடணும் கொண்டு வந்தது அது நான் தான். அதில் சொல்லிக்கிற கௌரவமாக இருந்தாலும் சரி, திமிருன்னு நினைச்சாலும் சரி.
விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பார். இந்த மக்களுக்காக தான் இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
உன் யானையையும் நான் தான் அடிச்சேன்.
அது எல்லாருக்கும் தெரியும்.
கேப்டனின் புதல்வர் சகோதரர் சண்முக பாண்டியன் அவர்கள் படைத்தலைவன் படத்தில் நடிச்சிருக்காங்க. எங்களுக்கு ரெட்ட மகிழ்ச்சி. படம் நல்லா வந்திருக்கு. ஃபைட்லாம் பிரமாதமாக இருக்குது. அதே மாதிரி எங்கள் தலைவரையும் இன்னைக்கு நாங்கள் நேரில் பார்த்த ஒரு சந்தோஷம். எல்லா தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் கேப்டன் அவர்களையும் சகோதரர் சண்முக பாண்டி அவர்களையும் இணைந்து திரைப்படத்தில் பார்த்ததுக்கு எல்லா தொண்டர்களுக்கும் ஒரு சந்தோஷம். வெற்றி பெற எங்கள் விருதுநகர் மேற்கு மாவட்டம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கேப்டனின் புகழ் ஓங்குக. தம்பி இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்துள்ள இந்த திரைப்படம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இரண்டாவது ஒளிப்பதிவு எல்லாமே நல்லா அருமையாக இருக்குது. இந்த படத்தில் ஃபைட்டு எல்லாம் சூப்பர்.
நான் படம் பார்த்துட்டேன்.
படம் பார்த்தீங்களாண்ணே?
படம் அருமையாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. பெண்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். குடும்பத்தோடு போய் நம்ம உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு அருமையான சப்ஜெக்டை வந்து ரொம்ப காலம் கழித்து தமிழ் சினிமா இன்னைக்கு வந்து ஒரு வரலாற்று ஆவணப்படம் மாதிரி கொண்டாந்துருக்காங்க. அருமையான படம். குடும்பத்தோடு போய் எல்லோரும் குடும்பம் குடும்பமாக போய் உட்காந்து இந்த படத்தை பார்த்து ரசிங்க. ரொம்ப காலம் கழித்து இப்படி ஒரு படத்தை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
கேப்டன் படத்துல வராருன்றாங்க. படம் எப்படிண்ணே இருக்கு? கேப்டன் பார்க்க திரையில உங்களை பார்க்கும்போது எப்படிண்ணே இருக்கு?
கேப்டனை பார்க்குறது எங்களுக்கு கடவுளை பார்க்குற மாதிரி தான். கேப்டன் என்னைக்கு வந்தாலும் அது மாஸ் தான். அவரோட என்ட்ரி ஒரு சில செகண்டாக இருந்தாலும் அந்த என்ட்ரியை பார்க்குறதுக்கு எங்களோட காசு அம்புட்டையும் கொடுக்கறதுக்கு சமமாக நாங்கள் என்றோம்.
ஃபைட் வந்து எப்படிண்ணே இருக்கு? அப்பா மாதிரி பண்றாரா, அதோட நல்லா பண்றாரா?
அப்பாவோட திறமசாலியாக வருவாப்புல சண்முக பாண்டியன். ஃபைட்டு அருமையாக பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு ஃபைட்டும் அவ்வளவு தத்ரூபமாக அவ்வளவு எஃபோர்ட் போட்டு நல்லா பண்ணியிருக்காப்புல. அனைவரும் இதை வந்து குடும்பம் குடும்பமாக தேட்டருக்கு போய் பாருங்கள். அப்படி அருமையான ஒரு படத்தை தமிழ் இண்டஸ்ட்ரி இவ்வளோ காலம் பார்க்கல. குடும்பம் குடும்பமாக எல்லோரும் குடும்பத்தோடு போய் தேட்டரில் போய் பாருங்கள். இந்த படம் வெற்றி பெற மாநில செயற்குழு உறுப்பினராகிய பூக்கடை முருகேசன் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடைக்குட்டி சிங்கம் சூப்பராக நடிச்சிருக்காரு.
வணக்கண்ணே.
வணக்கம்.
படத்தலைவன் படம் பார்த்தீங்களா?
படம் சூப்பராக இருக்குது. எங்கள் கேப்டனை மறுபடியும் அந்த திரை இதில் நாங்கள் பார்த்தது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. கேப்டன் வர்ற சீனு எல்லாமே அருமையாக இருக்குது.
ஃபைட் சீன் எப்படிண்ணே இருக்கு?
ஃபைட் அமக்கலம். தலைவர் மாதிரியே கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மாதிரியேவும் அமக்கலமாக இருந்தது. சூப்பராக இருந்தது.
வேற இளையராஜா மியூசிக் எப்படிண்ணே இருக்கு?
மியூசிக் சூப்பர், பாட்டும் சூப்பர். 3 பாடல் இருக்குது. 3 பாடலுமே மிக அருமையான பாடல். அதில் 2 கிளைமாக்ஸ் பாடலும் இடையில யானையை தொலைச்சிட்டு அந்த பாடுற பாடலும் மிக அருமையாக சூப்பராக இருந்தது.
ஃபைட் எப்படிண்ணே? அப்பா மாதிரி ஃபைட் பண்றாப்ல.
நிச்சயமாக தலைவரை நேரில் பார்க்கலாம்.
கேப்டன் நேரில் பார்க்கலாம்.
பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
படம் தரமாக இருக்குது. கேப்டனை பார்த்த மாதிரி இருக்குது. படம் சூப்பர் சூப்பர்.
வணக்கம். படம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா விறுவிறுப்பாக நல்லா போகுது. படம் வந்து யானையை பற்றி முழு கதை யானையை பற்றி எடுத்திருக்கிறாங்க. அந்த யானையை காப்பாற்றுற ஒரு கதை. படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், அனைவரும் பார்க்கலாம். நன்றி.
படம் மீண்டும் கேப்டனை பார்த்த மாதிரியே இருக்கு. நான் நல்லா
படம் super. Captain fight super. Captain இளைய கேப்டன் ஃபைட் சூப்பர். என்னைக்கு ஃபைட் கேப்டன் ஒன்னா சூப்பர் படம்.
படம் எப்படி?
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. படம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதாவது என்ன இருக்கு, என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த மாதிரி நரபலின்ற பேர்ல வந்து நம்ம பெற்றவங்க இந்த மாதிரி நான் நல்லா இருக்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. கொலை இது பண்ணக்கூடாது, தான் பிள்ளைகளே கொலை பண்ணக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்ல வராங்க. வேற ஒன்றும் கிடையாது ப்ரோ. படம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் ப்ரோ.
அதாவது கேப்டன் எங்கள் மாமா வந்து இறந்ததுக்கப்புறம் இப்போ வந்து தம்பி என்ன நினச்சிக்காப்புல எங்கள் சச்சாத்து வந்திருக்காங்க. நல்ல சிறப்பாக நல்லா இருக்கு. வாழ்த்துக்கள்.
படம் சூப்பராக இருக்கு, இன்னொரு முறை பார்க்கலாம்.
படம் A1 நினைச்சு சூப்பராக இருக்கு.
படம் சூப்பர், படம் சூப்பர். கேப்டன் மாதிரி வரலாம்.
இருக்கு, எல்லாருமே பார்க்கக்கூடிய படம், நல்லா இருக்கு.
படம் அருமையா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா வந்திருக்கு.
இந்த படத்தை வந்து சண்முக பாண்டியன் முன்னேற்றம் வருவார். ஆனால் நல்லா இருக்கு படம். அது சரியா? இந்த வெற்றி இனிமேல் அடுத்து கொம்பு சீவி வரும். அது நல்ல வெற்றியாக வரும்.
ரமணா 2 படம் கண்டிப்பாக நம்ம சண்முக பாண்டியனை வச்சு கண்டிப்பாக எடுக்கணும். என்னோட வாழ்த்துக்கள். படம் அருமையாக இருக்கு, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
படம் பார்ப்பதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு வெற்றி நடை போடுகின்ற படம் தான்.
படம் super. Captain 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 மகன் படம் சூப்பர்.
Sri Andal Alagar YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன். நம்முடைய அந்த சேனல் மிக அற்புதமாக தென் மாவட்டங்களில் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த சேனல், எல்லோரும் இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய செயல் வீரர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் கண்டிப்பா பொதுவா பொதுமக்கள் வந்து ஆதரவு கொடுங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் விஜயகாந்த் கணேஷ்.